அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு சாதகமாக ஓரிரு வார்த்தைகளை ரொம்பவே வெளிப்படையாக எந்த ஒரு கட்சிக்கும் பயப்படாமல் சொல்லியிருக்கிறது ஒரு பெரிய அதிர்வலை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய இயக்குநர்கள், நடிகர்கள், இசையமைப்பாளர்கள் இவங்க அனைவருமே ரொம்பவே வெளிப்படையாக அவங்களுடைய ஆதரவை சீமானுக்கு தற்போது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறது அப்படின்றது ஆளுங்கட்சியான திமுகவை கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுலயும் குறிப்பா சிம்பு, ஜி வி பிரகாஷ் இவங்க எல்லோருமே கடந்த கொஞ்ச நாளாகவே நிறைய இடங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக பேசுறது மட்டும் இல்லாம எங்க அண்ணன் சீமான் அப்படின்னு பேசுறதுலயே இந்த அளவுக்கு ஒரு உறவு முறையாக இவங்க இருக்காங்களா அப்படின்னு திமுக கட்சியை மட்டும் இல்லாம பாஜக கட்சியின் தலைவரான அண்ணாமலையை கூட ரொம்பவே கடுப்பேத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி நட்சத்திர அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்க சீமானுக்கு சாதகமாக பேசுறாங்க அப்படின்னா அது பல லட்சக்கணக்கான மக்களை சென்றடையும் அப்படின்ற காரணத்தினாலையும் சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு இன்னும் அதிக அளவுல பெருகும் அப்படின்ற காரணத்தினாலையும் தான் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாஜகவுடைய தலைவரான அண்ணாமலையும் திமுக கட்சியுடைய தலைவரான ஸ்டாலினும் பாத்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாகியிருக்காங்க. இந்த வகையில இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் எந்த அளவுக்கு தமிழுக்கு முக்கியத்துவம் தராரு அப்படின்றத பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே வெளிப்படையாக யாருக்குமே பயப்படாம பதிவு பண்ணியிருக்காரு. இதுலயும் குறிப்பா எந்த ஒரு ஹிந்தி நிகழ்ச்சிக்கு போனாலும் அந்த இடத்துல ஹிந்தில பேசாம இங்கிலீஷ்ல பேசுறதும், அதற்கு பிறகு வேற யாராவது ஹிந்தில பேசினா கூட அந்த இடத்துல இருக்காம தவிர்க்கிறதும் அப்படின்னு தமிழுக்கு இந்த அளவுக்கு ஏ ஆர் ரகுமான் முக்கியத்துவம் தராரா அப்படின்னு தமிழ் மக்களுக்கே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியத்தை தான் உண்டு பண்ணியிருக்கு. இது குறித்து சீமான் கூட பல இடங்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக தமிழ் சினிமால ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருந்தாலும் குறிப்பா A R Rahman, G V Prakash, Yuvan Shankar Raja, நடிகர் சிலம்பரசன் இது போன்ற நபர்கள் எல்லாம் எனக்கு ரொம்பவே நெருங்கிய ஒரு தம்பிகளாகவே இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆரம்பத்துல சீமான் ரொம்பவே பெருமையாக பேசுகிறாரு, இதெல்லாம் நடந்ததே கிடையாது அப்படின்னு விமர்சித்த அனைவருக்குமே பதிலடி கொடுக்கும் விதமாக ஜி வி பிரகாஷ், சிம்பு இவங்க எல்லோருமே நிறைய செய்தியாளர்கள் சந்திப்புல பேசியிருந்தாங்க. மேலும் இதை ஏ ஆர் ரகுமானும் ஒரு முறை உறுதி செய்யும் விதமாக தற்போது கொடுத்திருக்கக்கூடிய செய்தியாளர்கள் சந்திப்புல என்னுடைய ஆதரவு தமிழ் தேசியத்திற்கு தான் அப்படின்னும், சீமான் போன்ற ஒரு தமிழ் பற்று உள்ளவங்க ஆட்சிக்கு வந்தா ரொம்பவே நல்லா இருக்கும், தமிழ்நாடு இன்னும் மேம்படும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு ஏ ஆர் ரகுமான். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் A R Rahman, G V Prakash இது போன்ற இசையமைப்பாளர்கள் மற்றும் நடிகர்கள் சீமானுக்கு ஆதரவாக பேசுறதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.